இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று ஜூன் மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு நல்ல தமிழ் பாடல் ஒன்று. அந்த பாட்டுடைய முதல் வரியை தான், தனிமையிலே இனிமை காண முடியுமா, நாம் காணும் உலகில் யாவும் தனிமை இல்லை என்று அந்த ஒரு வரி வரும். இந்த உலகத்தில் எல்லாம் ஜோடி ஜோடியாக தான் இருக்கும். தனிமரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவாங்க, ஒரு கை ஓசையாகாதுன்னு சொல்லுவாங்க. ஆக ரெண்டும் இருந்தால் தான் நாங்கள் அழகு, அதான் நல்லா இருக்கும். தனியாக இருந்தால் நன்மை இருக்காது. அவ்வளவு எதற்கு ஆதி ஆகமத்தில் வாசிக்கிறோம் நாம. யாவே ஆண்டவர் யோசிப்பார், மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அன்று அப்படின்னு சொல்லுவார். எனவே அவனுக்கு ஒரு துணையை கொடுக்கணும்னு ஏவாளை ஆதாமுக்கு துணையாக கொடுப்பார். ஆக தனிமை ஒன்றா இருந்தால் அது நல்லா இருக்காது. அதே போலத்தான் ஆன்மீக வாழ்க்கையிலும் கடவுளுக்குரிய வாழ்க்கையிலே ஜபமும் அறப்பணியும் ரெண்டும் இருக்கணும். கடவுளுக்கான வாழ்க்கையும் இருக்கணும், அதே சமயம் அறப்பணியும் அறச்செயல்களும் இருக்கணும். இரண்டும் இருந்தால்தான் அந்த ஆன்மீக வாழ்க்கையானது ஒரு முழுமை பெறும். புரியுதுங்களா? முழுமை பெறும். ஏதாச்சும் நான் கடவுளை மட்டும் வணங்குவேன், மனுஷ அன்பு தேவை கிடையாது, அவங்களுக்கு எந்த இதுவும் தேவை கிடையாது என்று இதை ஒதுக்கினால் முழுமை பெறாது. இயேசாண்டவர் சொல்வார், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூறவெல்லாம் விண்ணகத்துக்கு உரிமையாளர் ஆக முடியாது. மாறாக என் பொருட்டு ஒரு சின்ன ஒரு ஏழைக்கு ஒரு கிண்ணம் தண்ணி கொடு, பச்சை தண்ணி கொடு, அப்போ அது நல்ல செயல்னு சொல்லுவார். ஏசப்பா கிட்ட ஒரு இளைஞர் ஒருத்தர் வருவார். ஒரு இளைஞர் வந்து, போதகரே நான் உங்களை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லுவார். அப்படியா? ஏன்னா ஏசப்பா செல்ல கேள்விலாம் கேட்பார். 10 கட்டளையும் கடைபிடிக்கிறெல்லாம் செய்கிறியா? எல்லாம் கடைபிடிக்கிறேன், நான் கடவுளுக்குரிய வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். ஏசப்பாவுக்கு மகிழ்ச்சி. சரி, உங்ககிட்ட ஒன்று குறைவுபடுது அப்படின்னு சொல்லுவார். என்னன்னு சொன்னால், நீ என்ன பண்ணுற, நீ போயிட்டு உனக்கு இருக்கின்ற செல்வங்களை எல்லாம் விற்று ஏழைங்களை கொடுத்துட்டு வா போ அப்படின்னு சொல்லுவார்.
ஏழைகளுக்கு கொடுத்துட்டு வா போன்னு சொல்லுவார். அந்த இளைஞர் மறு வார்த்தை பேசணும் பண்ணுவார், அப்படியே திரும்பி சென்று விடுவார். இது நம்ம நற்செய்தியில வாசிக்கலாம் நம்ம. ஏனென்றால் அவருக்கு தன்கிட்ட இருக்கிற ஒரு இந்த சொத்து சொகத்து மேலே தான் அதிக பற்று. அதை விட்டு நாலு நாலு மக்கள் மனசில் கொடுப்போமே, ஒரு ஏழை மக்களை சாட்டு போட்டுமே, அந்த அறச்செயல் மீது அவருக்கு பற்று கிடையாது. ஆனால் நான் கடவுள் பின்னாடி போகணும், ஆன்மீக வாழ்க்கையில் ஏசப்பா அந்த கடவுளுக்குரிய பணியில் பயணிக்கணும் ஆசை. ஆனால் அறச்செயல்கள் அது எனக்கு அவசியம் இல்லை. அப்போ கடவுள் அவர் பண்ணுற வேலைக்கு போயிடுவார். இப்படிப்பட்ட வாழ்க்கை கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையாக இருக்க முடியாது. இன்றைக்கு இரண்டாம் வாசகத்தில் தூய பவுல் சொல்றார் பாருங்க, கொரிந்தியர் திருமுகம் இரண்டாவது திருமுகத்தில் 8ஆம் அதிகாரம் பாருங்க பார்ப்போம். நம்பிக்கை, நாவன்மை, பேரார்வம், அறிவு ஆகிய அனைத்தையும் கொரிந்து மக்களை நீங்க மிகுதியாக கொண்டிருக்கிறீங்க. சந்தோஷம், நல்லா உங்களுக்கு நான் விசுவாசத்தோடு இருக்கிறீங்க, நல்லா பேசுறீங்க, நல்லா அறிவு இருக்குது, கடவுள் ஆர்வம் இருக்குது, ரொம்ப சந்தோஷம். எங்கள் மேலே நீங்கள் வச்சிருக்க அன்பு வந்து அவ்வளவு இதுவாக இருக்குது, சந்தோஷம் எனக்கு. ஆனால் அது போல இந்த அறப்பணியிலும் நீங்கள் முழுமையாக ஈடுபட வேண்டும் சொல்லுவார். ஆண்டவர் மேல் நம்பிக்கை மட்டும் பத்தாது, அறச்செயலும் இருக்கணும். ஆன்மீகம் என்கின்ற அந்த ரயில் பயணிக்கணும்னு சொன்னா கடவுளுக்குரிய வாழ்க்கை பிளஸ் மனிதருக்குரிய அறச்செயல்கள், இந்த ரெண்டு தண்டவாளமும் இருக்கணும். அதில் தான் ஆன்மீகம் என்ற ரயில் பயணம் பண்ண முடியும். ஒன்று மட்டும் வந்து ஒன்று வேணான்னா அதில் ஆன்மீகமாக வாழ்க்கையானது பயணம் பண்ண முடியாது. புரியுதுங்களா? இயேசு, நம்ம ஆண்டவர் இயேசு எவ்வளவு அரும் செயலை செஞ்சிருக்கார். அவர் இயேசப்பா வந்து போதிக்க மட்டும் வரல, நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏசப்பா போதிக்க மட்டும் வரல, வந்தாலும் உட்காருங்க, என் வார்த்தையை கேளுங்க, நான் கிளம்புறேன். எத்தனை அருமடையாளங்கள், எத்தனை அருமடையாளங்கள். நமக்கு பைபிள் இருக்கிறது கொஞ்சம் தான், இன்னும் அவர் அநேக காரியம் செஞ்சிருக்கலாம். புரியுதுங்களா? அதில் அற்புதமான ரெண்டு காரியங்களை இங்க என்ன பண்றாங்க, இங்க நச்சது இல்லாம வாசிக்க பார்க்கிறோம் நாம. 12 ஆண்டுகளாய் பெரும்பாடுள்ள பெண், ரத்த போக்கினால் கஷ்டப்படுற பெண், என்னென்ன மாத்திரை மருந்து சாப்பிட்டு ஒன்றும் குணமாகலை. சரிங்களா? எவ்வளோ மாத்திரை மருந்து பாருங்க பார்ப்போம். எல்லா மருத்துவரோடும் போயிட்டும் தனக்கு உள்ளதெல்லாம் செலவு பண்ணியும் அந்த அம்மாவுக்கு உடம்புல சுகம் கிடைக்கல. அப்புறம் இயேசுவை பற்றி கேள்விப்படுறாங்க. ஓ, இயேசு ஆண்டவர் வந்திருக்காரு. அவர் நேரில் பார்த்து பேசக்கொள்ள அவங்க அந்த அம்மாவுக்கு தைரியம் கிடையாது.
நல்லா பாருங்க, பெரும் திரளான மக்கள் இயேசுவை நெருக்கி பின்தொடர்ந்துட்டே போறாங்க. இந்த அம்மாவுக்கு ஒரு விசுவாசம், ஏசப்பா என்னை பார்க்க வேண்டாம், இல்லையா, என்னை தொட வேண்டாம், எனக்கு எந்த வார்த்தையும் சொல்ல வேண்டாம், ஆனால் அவருடைய ஆடையினுடைய ஓரம், அது விளிம்பு, அந்த ஆடைக்கும் அவருடைய சக்தி இருக்கும். அந்த அம்மா நான் விசுவாசத்தை பாருங்க, அந்த ஆடையினுடைய ஓரத்தை தொட்டாலே நான் குணமாயிடுவேன் என்ற ஒரு நம்பிக்கை. அந்த சகோதரி அவ்வளவு கூட்டத்துக்கு இடையில் அங்கே பாருங்க பார்ப்போம், அவ்வளவு மக்கள் கூட்டத்துக்கு இடையில் அவருக்கு பின்னால் வந்து பின்னாடி நிற்கிறாங்க. அந்த அம்மா நிற்கிறாங்க. என்ன பண்றாங்க? அவருடைய மேல் உடையை இப்படி தொடுறாங்க. அந்த சகோதர விசுவாசத்தை பாருங்க, அவங்க செயலை பாருங்க. ஏசப்பா கேட்கிறாரு, அவருக்கு தெரியும் இல்லையா, தாங்கிட்ட இருந்து சக்தி வெளியேறு, வல்லமை வெளியேறுது, அவருக்கு தெரியுது. அவர் கேட்கிற வார்த்தை, என்னை தொட்டது யாரு? அவர் கேட்ட கேள்வி, என்னை தொட்டது யாருன்னு கேட்கிறாரு. சீடர்லாம் என்ன பண்ணிருப்பாங்க? அவரு கேட்குறாங்க பாருங்க, இவ்வளோ கூட்டம் இருக்குது நம்மள, என்னை தொட்டது யாருன்னு கேட்கல இயேசுவே. பதில் எடுத்து பாருங்க, அவருக்கு தெரியுது இல்லையா? அந்த அம்மாவுக்கு அப்பதான் உணர்றாங்க, ஐயோ நம்ம தொட்டது ஏசப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. தான் முன்ன வராங்க, வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க. அந்த பெண்ணுக்கு என்ன கஷ்டம் இல்லையா, எவ்வளோ மருத்துவத்தும் பார்த்து ஒன்றுமே புண்ணியம் இல்லை, உங்களை நம்பி வந்து என்ன பண்ண உங்கள் ஆடை நான் தொட்ட ஐயா எனக்கு குணமாயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஏசப்படி வார்த்தை பாருங்க, மகளே மகளே உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிச்சு, அமைதியாய் போ, நோய் நீங்கி நலமாயிரு. இயேசாண்டவர் போதிக்க மட்டும் வரல, அனைவருக்குரிய பணிகளை ஏசப்பா செஞ்சு. மகளே உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, நோய் நீங்கி நலமாயிரு. சகோதரி என்ன பண்ணாங்க? மகிழ்ச்சியோட சகோதரி போறாங்க. இன்னொரு புதுமையும் இங்க வருகிறது பாருங்க, இன்னொரு புதுமையும் வருகிறது இல்லையா? அங்கே ஒரு சிறுமி இறந்து போயிட்டா. ஒரு சிறுமி இறந்து போயிட்டா. அவர் யாயிர் தொழுகை கூட தலைவர், கடவுளுடைய ஆலயத்தில் பணி செய்கிறவர், தொழுகை கூடத்தில் தலைவராக அவர் இருந்து அவர் பணி செய்கிறவர். ஆண்டவர் வராரு, ஆண்டவரே போதகரே, என்னுடைய பொண்ணு சாகும் தருவாயில் இருக்கிற கடைசி ஈட்டு பர்சன் கிடக்குது ஆண்டவரே, நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க வந்து உங்க கையை அவ மேல தொடுங்க, அது போதும், அவ பொழைச்சிக்குவா. அப்படி விசுவாசத்தை பாருங்க. நீர் வந்து அவள் மீது உன் கைகளை வையும், அவ பழச்சிக்குவா. தொழுகை கூட தலைவர் யாயிர். சரி வா போலாம் என்று கூட்டிட்டு போறாங்க. போற வழியிலேயே அங்க ஆட்கள் ஓடி வராங்க. போதகர் என்ன பண்ணாத, தொந்தரவு பண்ணாத, உன் பொண்ணு செத்து போயிட்டா என்று சாவு செய்தி இங்க வருகிறது.
இப்படி பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே தொழுகை கூட தலைவர் வீட்டில் இருந்த ஆட்கள் வந்து, உம்முடைய மகள் இறந்து விட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர் என்றார்கள். முதல்ல இழுத்து பறிச்சுட்டு இருந்துச்சு, உயிரே போயிடுச்சு. அவர்கள் இவ்வாறு சொன்னதும் இயேசுவின் காலில் விழுந்து, இல்லையா, சாரி இயேசுவின் காதில் விழுந்தது. இப்போ சொல்ற வார்த்தை கவனிங்க. இப்போ அவங்க சொல்லட்டும், செத்து போயிட்டா பாப்பா, செத்து பிள்ளை செத்து போயிட்டாலா, அதை நீ என்ன பண்ணாத, நம்பாது, அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர். என் நம்பிக்கை விட்டு இல்லையா, என் பொண்ணு உயிர் இழுத்து பறிச்சு கிடக்குது, நீங்கள் வந்து உங்கள் கையை தொட்டாலே, என் பிள்ளை மேலே கை வச்சாலே போதும், எந்த அளவுக்கு நம்பி என்னை கூட்ட பத்தியா, அந்த நம்பிக்கையை விட்டுறாது. புரியுதுங்களா? 3 பேர் என்ன பண்றா, கூட கூட்டிட்டு போறார். யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான், 2 பேரும் மட்டும் கூட்டிட்டு போறாரு. அங்கெல்லாம் போறாங்க. ஏன்னா சாவீடுல எப்படி இருக்கும், எல்லாம் ஐயோ ஐயோன்னு கத்திக்கிட்டு அழுதுகிட்டு என்ன பண்றாங்க, கும்பல் அங்க அமளி துமளி ஆகுது. சொல்றாரு பாருங்க, ஏன் அழுறீங்க? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்று சொல்லுகிறார். அதான் நினைச்சிருப்பாங்க இல்லையா, என்ன இந்த இயேசுக்கு ஒன்றும் புத்திக்கிட்டு இல்லையா, அவ செத்து போட்டா பணமாயிட்டா, நாங்களாம் ஒப்பாரி வச்சுட்டு கூட வந்தாங்க யோசிச்சிருப்பாங்க இல்லையா. சிறுமி செத்து போயிட்டா, செத்து போய் 10-15 நிமிஷம் இருக்கும், இருக்கட்டும், செத்து போயிட்டா நாங்கள் வந்து அழுதுன்னு இருக்கிறோம். இப்போ போய் என்ன பண்ற இவரு, அவ தூங்குறான்னு சொல்றாரு. லாசர் இறக்கும் பொழுதும் இந்த வார்த்தை தான் ஏசப்பா சொல்லுவார். இப்போ சிறுமி இறக்கும் இந்த செய்தி தான் சொல்றாரு, உறங்குகிறான்னு சொல்றார். ஆண்டவரை பொறுத்த மட்டில், கடவுளை பொறுத்த மட்டில், எவன் ஒருவன் பாவம் செய்து கடவுளுக்கும் தனக்கும் உள்ள உறவை எவன் முறித்துக் கொள்கிறானோ அதுதான் உண்மையான சாவு. இந்த உடல் இறப்பு இயேசுவை பொறுத்த வரையில இறப்பு கிடையாது, அது உறக்கம். அது உறக்கம், இறப்பு கிடையாது. நல்லா கவனிங்க பார்ப்போம். லாசர் உறங்குகிறான், சிறுமி உறங்குகிறாள். இப்படி சொன்ன இயேசப்பா தன் ஓமேல சொல்லுவார், ஊதார மகன் ஓமேல சொல்லுவார், அப்பா தன் மூத்த பையனை சொல்லுவார், உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கிறான்னு சொல்லுவார். நல்லா படிச்சு பாருங்க. நீங்க சின்ன பையன் என்ன பண்ணுவான், சொத்தை பிரிச்சுட்டு போயிட்டு தந்தையின் உறவை முறித்து கொண்டு அவன் போயிடுவான். எப்பொழுது நீ பாவத்தால் கடவுளுடைய உறவை நீ முறிக்கிறையோ அதுதான் உண்மையான இறப்பு, அதான் உண்மையான மனுஷனுக்கு சாவு. இந்த உடல் இறப்பு சாவு கிடையாது. தான் தியாலஜி, தான் இறையியல். கிறிஸ்தவத்தை பொறுத்த வரையிலே இதுதான் தியாலஜி. இந்த உடல் இறப்பு இறப்பு கிடையாது. இந்த உடல் இறப்பு மறுவாழ்வுக்கான வாயில்னு சொல்லுவாங்க.
அப்போ எவன் ஒருவன் பாவம் செய்து கடவுளை விட்டு பிரிகிறானோ அதான் இறப்பு. அதான் என்ன பண்ணுவாரு அந்த மூத்த மகன்கிட்ட அப்பா சொல்லுவார், உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கிறான்னு சொல்லுவார். இப்ப இயேசுவை பொறுத்தவரை இந்த உடல் இறப்பு இறப்பு கிடையாது. சொல்றாரு பாருங்க, சிறுமி உறங்குகிறாள், நீங்க அவரை செத்து சொல்றீங்களே தவறுங்க. எல்லாரையும் வெளியே அனைவரும் வெளியேற்றிய பின் சிறுமியிட போறார். போய் தலி தாக்கும், அதற்கு தமிழிலே சிறுமியே உனக்கு சொல்லுகிறேன் எழுந்திரு என்பது பொருள். இந்த பிள்ளை என்ன பண்றா? உடனே எழுந்து உட்கார்றா. 12 வயது பெண் பிள்ளை என்ன பண்றா? எழுந்து நடக்கிறா. மக்கள்லாம் பார்த்து மெய் மறந்து மலைச்சு போய் நிற்கிறாங்க. வார்த்தை பாருங்க பார்ப்போங்க. உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் 12 வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்து போய் இல்லையா மெய் மறந்து நின்றார்கள். ஏசப்பா சொன்னார் பாருங்க, பாருவோம், இதை யாருக்கும் சொல்லாதீங்க, தம்பட்டம் அடிக்காதீங்க, தம்பட்டம் அடிக்காதீங்க என்று சொல்லி என்ன பண்றார்? அவர் போகிறார். என்ன சொல்றாங்க? அவளுக்கு அவர்கள் உணவு கொடுக்க சொன்னாங்க. அவர் சாப்பிட்டு அந்த பெண் பிள்ளை மகிழ்ச்சியா இருக்கிறார். நல்லா கவனிச்சிங்க, ஏசப்பா போதிப்பதில் மட்டுமல்ல, கடவுளுக்குரிய வாழ்க்கையில அது மட்டும் கடவுள் ஏசப்பா பயணிக்கல, அறச்செயலையும் செய்தார். பசிச்ச மக்கள் என்ன பண்ணாரு? அவர் போய் சாப்பாடு கொடுத்து அனுப்புறாரு. சரி இல்லையா? யோசிச்சு பாருங்க. மலையில பிரசங்கம் பண்றாரு, உட்காந்துக்கிறாங்க, வெயில் உட்காந்து சாப்பாடு இல்லாம ஆண்டவர் வார்த்தை கேட்டுட்டு இருக்காங்க. சொல்றாரு, சீடர்களே சாப்பாடு கொடுங்க உங்களுக்கு. ஐயா 5 அப்பம் 2 மீன் தாங்க, கொண்டு வாங்க. அப்பம் பழுக செய்து பசியாற்றி அனுப்புகிறார். ஸோ ஆண்டவர் அன்பி கடவுளுக்கான வழியையும் காட்டுறாரு, அறச் செயல்களையும் செய்கிறார். சகோதரர்களே, இன்றைய வாசகம், இன்றைய வாசக பகுதி நமக்கு தான் நம்ம தியானிக்க அழைக்குது. எனவே இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையானது, ஆன்மீக வாழ்க்கையானது ரெண்டு பக்கமும் பயந்து, ஆன்மீக அதாவது கடவுளுக்கான ஜப வாழ்க்கையும் செய்யணும், அறச்செயல்களையும் செய்யணும். ஏனென்றால் கடவுள் இந்த உலகை உண்டாக்குனது எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டோம், எல்லாரும் அழிஞ்சு போட்டோம் என்ற ஒரு நிலைக்கு கடவுள் இந்த உலகத்தை படைக்கல. புரியுதுங்களா? கடவுள் எல்லாத்தையும் அழிஞ்சு போன இந்த உலகத்தை படைக்கலையே. கடவுள் இன்னைக்கு முதல் வாசம் சொல்லுவாங்க சாலமோன் ஞானத்துல, கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். அவங்க அழியக்கூடாது, அவங்க வாழணும். ஏன் கடவுள் சாவை உண்டாக்கல, வாழ்க்கையை மட்டும்தான் கொடுத்தாரு. இவங்க அழியக்கூடாது. அழிவை நாமளே தேடிக்கிட்டோம், அவ்வளவுதான்.
சாத்தான் நம்மளை என்ன பண்ணா, நம்மகிட்ட பாவம் திணிச்சிட்டான். நாம் அழிவை தேடிக்கிட்டோம். கடவுள் சாவை முதல் வரி, முதல் இந்த வாசம் முதல் வரியை பாருங்க பார்ப்போம். கடவுள் சாவை உண்டாக்கவில்லை, வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வதில்லை. நல்லா வாழ்வோர் அழிஞ்சு போற கடவுள் விரும்ப மாட்டார். எனவேதான் அறச்செயல்களை செய்யுங்கள்னு சொன்னார். சரிங்களா? ஸோ ஆண்டவருடைய வாழ்க்கை என்பது அறச்செயல் மற்றும் கடவுளுடைய ஜெப வாழ்க்கை, இவை இரண்டும் தான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கையாக இருக்க முடியும். இல்லை, நான் கடவுளை மட்டும்தான் கும்பிடுவேன், ஆண்டவருக்கு செயல் மட்டும் தான் செய்வேன், மக்கள் அன்பு செயல்கள் தேவை தூக்கி போட்டீங்கன்னா நீ நல்ல நல்ல ஒரு கிறிஸ்தவனாக இருக்க முடியாது. மாறாக நான் அறச்செயல் மட்டும்தான் செய்வேன், எல்லா மக்களையும் அன்பாக பார்த்துக்குவேன், எனக்கு சாமியை தேவையில்லை, தூக்கி சாமியை தூக்கி ஓரம் போடு என்று சொன்னால் அதுவும் கடவுளுக்குரிய வாழ்க்கையாக ஆக முடியாது. ஜப வாழ்க்கை, நம்பிக்கை கொண்ட வாழ்க்கை ப்ளஸ் அறச்செயல்கள், இந்த இரண்டும் செய்தால்தான், இந்த இரண்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையில் இருந்தால்தான் அது முழுமையான கடவுளுக்குரிய வாழ்க்கையாக அமைய முடியும். சகோதர சகோதரிகளே, நாம் இவை இரண்டிலும் ஒன்றை விட்டு போனாலும் அது நல்ல வாழ்க்கை அமையாது. எனவே நாம் அறச்செயல்களை செய்து ஆண்டவருக்குரிய ஜப காரியங்களை செய்து முழுமையான கிறிஸ்துவ மக்களாக, கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக வாழ நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். நாளை சந்திப்போம்.